Hi friends, welcome to T N E-SEVAI channel. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அதாவது இப்போது ரீசெண்ட் டேஸில் நிறைய நியூஸ் சேனலில் வரைகலை விளக்கம், அதாவது ரேடார் வெதர் ரிப்போர்ட்டுன்னு இந்த மாதிரியான லைவ் வீடியோ ஷோ பண்ணி மழை குறித்த விளக்கம் கொடுத்துருப்பாங்க. அவங்க யூஸ் பண்ணுற சேம் அதே டெக்னாலஜி யூஸ் பண்ணி நாம் MOBILE மற்றும் வெப்சைட் மூலமாக லைவ் ரேடார் வீடியோ பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் விண்டி டாட் காம்னு டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. நெக்ஸ்ட்டு அதில் வர ஃபஸ்ட்டு லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இப்போது உங்களுக்கு விண்டி டாட் காமோட ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுக்கு காற்று எப்படி வீசுகின்ற அனிமேஷன் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ப்ளூ கலராக இருக்கிற இடமெல்லாம் மழை பெய்யக்கூடிய இடங்கள். இந்த பேஜில் ரைட் சைடில் radar and satellite, wind, rain thunder போன்ற நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுக்கு தேவையான ஆப்ஷனை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். எக்ஸாம்பிள், நான் இப்போது விண்டு ஆப்ஷனை செலக்ட் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு காற்று எப்படி வீசுதுன்ற சேட்டலைட் இமேஜ் கிளியராக தெரியும். இந்த பேஜில் கீழே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு date wise wind and rain எப்படி இருக்கும் என்ற வீடியோ ப்ளே ஆகும். இப்போது ரெயின் ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். இப்போது எங்கே மழை பொழிய வாய்ப்பு இருக்குன்ற டீட்டெயில்ஸ் ஷோ ஆகும். இந்த ப்ளூ கலராக இருக்க இடங்கள் எல்லாமே மழை பெய்யக்கூடிய இடங்கள். நீங்கள் அந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா எத்தனை மில்லிமீட்டர் மழை பொழிய வாய்ப்பு இருக்குன்ற டீட்டெயில் ஷோ ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் அண்ட் ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.